அனைவருக்கும் வணக்கம். ஆவணி மாத அமாவாசை முன்னிட்டு சேலம் சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயிலில் கும்பப்படையல் வழங்கப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று கும்பப்படையல் வாங்கிச் சென்றார்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஓம் சக்தி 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 பராசக்தி ஓம் சக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
நல்ல கருணை காட்டம்மா.
வாங்க, வாங்க, முன்னாடி. அண்ணே, டக்குனு தரிசனம் சொல்லுங்க. இந்த பக்கம் வாங்க. இந்த பக்கம் வாங்க. இப்படி வாங்க, இப்படி வாங்க.
அன்னையே போற்றி. ஓம் ஆதியே சக்தியே போற்றி. ஓம் அலங்கார நாயகியே போற்றி. ஓம் அன்னையே வருவாய் போற்றி. ஓம் அகிலமே ஆனாய் போற்றி. ஓம் மகமாயி மகமாயி போற்றி. மகமாயி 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 போற்றி. மகராசி மகராசி போற்றி. அன்னையே அன்னையே அருள் வேண்டும் போற்றி. என் அம்மையே அம்மையே வர வேண்டும் போற்றி. மகமாயி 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 போற்றி. அருள் வேண்டும் அருள் வேண்டும் அம்மையே போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி சக்தி போற்றி. ஓங்காரி ஓங்காரி சாமி போற்றி. அன்னையே அன்னையே அருள் வேண்டும் போற்றி. அம்மையே அம்மையே வேண்டும் போற்றி. மனதாரே நான் உன்னை தான் அழைப்பேன் தாயே. வர வேண்டும் வர வேண்டும் மகராசி நீயே. தமிழ் கொண்ட தெய்வமே தமிழ் கொண்ட தெய்வமே மாரியே மாரியே எனவே வருவாய். அன்னையே அன்னையே வருவாய் போற்றி. அருள் வேண்டும் அருள் வேண்டும் அம்மையே போற்றி. மகமாயி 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 போற்றி. பத்தினி தெய்வமே வேண்டும் போற்றி. மானுடம் சிறக்கவே மகமாயி வருவாய். மானுடம் சிறக்கவே மகமாயி வருவாய். மக்கள் குறை தீர்க்க மகராசி வருவாய். மலை இறங்கி மலை இறங்கி மகராசி வருவாய். வேப்ப மரத்தடியில் வந்தவளே வருவாய். சமயம் இது சமயம் இது தாயே வருக. அபயமென அபயமென அழைக்க வருக. உன் பிள்ளை நான் அழைக்க மகமாயி வருக. மகமாயி மகமாயி கோடி தருக. பத்தினிய பத்தினி பறந்தோடி வருக. முத்தமியே முத்தமியே மாறி தருக.
இங்கேயும் கவுரு தராங்கண்ணா.
இவங்கெல்லாம் லோக்கல் ஆளுங்க தானே, இங்க வந்திருக்கிறவங்க எல்லாம் வெளியூர் ஆளுங்கண்ணா. நம்ம லோக்கல்ல இருக்கிறவங்க ஒரு மணி நேரம் நாங்க வேண்டாம்னு சொல்லல, ஒரு மணி நேரம் சொல்லுங்க. உங்க பாப்பாவுக்காக ஒரு மணி நேரம்.
அம்மா வாமா, குழந்தை ஒருத்தர் தான் நிற்கணும், வாங்கம்மா. அவங்க ஒன்றரை மணி நேரம் நிற்கிறாங்கம்மா, வாங்கம்மா.
அரவிந்த், நாங்க வரேன். அரவிந்த், அரவிந்த்,
சங்கிலி போட்டீங்கன்னா யாரும் உங்க பக்கம் வர மாட்டாங்கப்பா. அம்மா அம்மா உள்ளே சாமிக்குள்ளேயே போயிடாதீங்கம்மா, வாங்கம்மா. இந்தாண்ட.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.